உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியின் உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியின் உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியின் நந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்காய் குயிலினங்கள் கூவினகார் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தாவிரலே உன் மைத்துணன் பேர் பாட பந்தாவிரலே உன் மைத்துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையோலிப்ப செந்தாமரை கையால் சீரார் வளையோலிப்ப வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரும் வாய்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய 17ஆம் நாள் பாசுரம் கழிந்து இன்றைக்கு 18ஆம் நாள் பாசுர சிந்தனையிலே இருக்கிறோம். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் என்கின்ற பாசுரத்தை சற்று முன் செவிமடுத்தோம். இன்றைக்கு அதனுடைய ஆழ்ந்த பொருளை நாம் காண இருக்கிறோம். அதாவது மிகுந்த பலமுடைய ஒரு யானை, அந்த யானையினுடைய வலிமை இருக்கிறதே, அந்த வலிமை ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த யானைக்குரிய வலிமையை கொண்டிருக்கின்ற அந்த மனிதன் யார் தெரியுமா? நந்தகோபர். ஆயர்பாடியை காவல் காக்கின்ற கண்ணனுடைய தந்தையான நந்தகோபர். நந்தகோபனை பற்றி சொல்லும் பொழுது யானை போல் வலிமை உடையவன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் என்று அவரை வியந்து போற்றுகிறாள் ஆண்டாள் பிராட்டி. அப்படிப்பட்ட தோள்வலி மிகுந்த போர்க்களத்திலே வீரர்களையெல்லாம் வென்று குவித்து எந்த நிலையிலேயும் புறமுதுகு காட்டி இவர் ஓடுகின்றவர் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நந்தகோபனுடைய மருமகள் என்று ஒருத்தியை குறிப்பிடுகிறாள். சரி, யார் அந்த மருமகள்? அவள் பெயர் நப்பின்னாய். இப்போ முதல்ல தோழிகளை எழுப்பினால் கோவில் வாசலுக்கு வந்தா ஜெய விஜயர்களை பார்த்து, கோவில் காப்பாளர்களை பார்த்து கதவை திறக்க சொன்னா, அதற்கு பிறகு உள்ளே வந்து யசோதையை எழுப்பச் சொன்னாள். அதே போல் நந்தகோபனை எழும்பச் சொன்னாள், பலராமனை, எல்லோரையும் அவள் வந்து அந்த காலை வேளையிலே தட்டி எழுப்புகிறாள். இந்த பாடலில் அவள் என்ன சொல்லுகிறாள் என்றால், வரிசையாக பட்டியல் போடுகிறாள். புதிதாக நப்பின்னை என்கின்ற ஒரு பாத்திரத்தை நம்மை சிந்திக்க வைக்கிறாள். இந்த நப்பின்னை வேறு யாரும் கிடையாது, நந்தகோபனுடைய மருமகள், நந்தகோபனுடைய சகோதரியினுடைய மகள். இந்த நப்பின்னைக்கு இன்னொரு பேர் கூட உண்டு, கேசி என்று சொல்லுவார்கள், உபகேசி. அதாவது மிகு நீண்ட, வெகு அழகாக நீண்ட கூந்தலை உடையவள் என்பது பொருள். பொதுவாக ஆயர்பாடி பெண்கள் பாலும் சோறும் நிறைய கிடைத்து அதை உண்ணுகின்ற காரணத்தினாலே குளிர்ந்த உடம்பும் அதன் காரணமாக புரதம் மிகுந்த கேசமும் நிறைய உடையவர்கள். அதை அள்ளி முடிந்து கொண்டிருப்பார்கள். ஆண்டாளுடைய கொண்டை என்று சொல்லுகிறோமே, அது ஆயர்பாடி பெண்கள் போட்டுக்கொண்டது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் அந்த மாதிரி ஒரு பழக்கம் கிடையாது.
ஆண்டாள் தன்னை ஆயர்பாடி பெண்ணாக பாவித்து கொண்டு அதுபோல கொண்டை போட்டுக்கொண்டு, நான் முன்பே சொன்னது போல தன் மேனி மேலெல்லாம் வெண்ணெய் நெய் இவைகளை பூசிக்கொண்டு தன் மேலேயும் அந்த வாசம் வரணும், தானும் ஒரு ஆயர்பாடி பெண், அப்படி இருந்தால்தான் கண்ணனுக்கு தன்னை பிடிக்கும் என்று கருதி கொண்டு, கண்ணனுக்கு தன்னை பிடிக்கும் என்பதை விட ஆயர்பாடி பெண்களை ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர்களை ரொம்ப கொடுத்து வைத்தவர்களாக நினைக்கிறாள். அவர்கள் கொடுத்து வைத்தவர்களாக இருக்க போய்த்தானே அவர்களுக்கு நடுவிலே கிருஷ்ணன் நடமாடினான், கண்ணன் நடமாடினான். தினந்தோறும் அவன் நடமாட்டத்தை பார்த்து கொண்டே இருந்தார்களே. அவனுடைய எத்தனை குறும்புகளை அவர்கள் பார்க்க கொடுத்து வைத்திருந்தார்கள். அவர்களிடம் அவன் எப்படியெல்லாம் விளையாட்டு காட்டினான், அவன் எப்படியெல்லாம் அவர்களை சந்தோஷப்படுத்தினான் என்றால் ஆயர்பாடியில் பிறந்தவர்கள் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதனால தான் அவளுக்கு ரொம்ப பிடித்த ஊராக ஆயர்பாடி இருந்தது. ஆயர்பாடி பெண்கள் இருந்தார்கள். அவர்களைப் போல் அவள் தன்னையும் பாவித்து கொண்டாள். அப்படி பாவனை செய்து கொண்ட நிலையிலே இருந்து கொண்டு அவள் இந்த பாசுரத்தை பாடுகிறாள். நப்பின்னையே, நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா? அப்படியே மணக்கின்ற கூந்தலை உடையவள், கந்தம் கமழும் குழலி. கொஞ்சம் கதை தரவேன், நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறோம், நீ வந்து இந்த ஆலய கதவு இருக்கிறதை இதை திறக்க மாட்டாயா? வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பலகால் குயிலனங்கள் கூவின காண். மாதவி பந்தல் அப்படிங்கிறது இன்றைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனாக்கா அங்கே மாதவி பந்தல் என்கின்ற ஒரு இடத்தை பார்க்கலாம். பக்கத்தில் நாயக்கர், திருமலை நாயக்கர், அவருடைய மனைவி, இவர்களுடைய சிலையெல்லாம் இடம்பெற்றிருக்கும். அந்த இடத்தை குறிப்பிட்டு இதில் இங்கே வந்து அந்த மாதவி பந்தல் அப்படிங்கிற அந்த அவள் குறிப்பிட்ட இதிலிருந்து தான் அந்த இடம் அமைக்கப்பட்டது. சொல்கிறா, மாதவி பந்தல் மேல் பல்கால் கோயிலினங்கள் கூவின காண் அப்படிங்கின்றார். மாதவி கொடின்னு அந்த காலத்தில் ஒரு கொடி இருந்தது. அந்த கொடி பரவின ஒரு இடத்தை மாதவி பந்தல் என்று சொல்லுகிறோம். அங்கே குயில்கள் கூவிக்கொண்டிருக்கின்றன. நீ இதையெல்லாம் வந்து பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும். இவை அனைத்தையும் நீ வந்து தயவு செய்து பார்க்க வேண்டும். நல்ல பூ பந்து இருக்கிறது அல்லவா, மென்மையான பூப்பந்து, அதை போன்ற கையை கொண்டவளே, கண்ணனின் புகழ் பாடுறதுக்கு தான், கிருஷ்ணனுடைய புகழ் பாடுறதுக்கு தான், அவனுடைய மேன்மையை சொல்லுவதற்கு தான் நாங்கள் எல்லோருமே வந்திருக்கிறோம். எங்களுக்காக எழுந்து வந்து உன்னுடைய அழகிய அந்த வளையல்கள் இருக்கிறதல்லவா, சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேழோரு. உன்னுடைய கை நப்பின்னையே, உன்னுடைய கையினுடைய வளையல் ஒலி இருக்கிறதல்லவா, அந்த ஒலி எழுப்பக்கூடிய வகையிலே நீ என்ன பண்ணுற, அந்த மணிக்கிதவினை திறந்து எங்களை மகிழ்விப்பாயாக, எங்களை சந்தோஷப்படுத்துவாயாக. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய பொருள். இந்த பாசுரத்தின் மூலமாக நப்பின்னை அப்படிங்கிற ஒரு பாத்திரம், நந்தகோபருடைய மருமகள், நப்பின்னையனுடைய தந்தை சுலபமாக கிருஷ்ணனுக்கு நப்பின்னையை கல்யாணம் பண்ணி கொடுத்துள்ள. கண்ணனுடைய பத்தினியர்களில் நப்பின்னையும் ஒருவள். அந்த நப்பின்னையனுடைய தந்தை காளை மாடுகளை அடக்குகிறவனுக்கு தான் தன்கிட்ட ஒரு மாடு வைத்திருந்தான். இன்றைக்கு ஜல்லிக்கட்டு என்று சொல்லுகிறோம். இந்த ஜல்லிக்கட்டில் காளையை அடக்குகின்றவர்களுக்கு பரிசுகள் தருகிறோம். அந்த காலத்தில் காளையை அடக்குகின்றவர்களுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பது என்கின்ற ஒரு வழக்கம் இருந்தது. இந்த தமிழர் மரபு அங்கே மதுராவிலேயும் இருந்திருக்கிறது. அந்த வகையில் கண்ணன் அந்த காளையை அடக்கி அதற்கு பிறகு நப்பின்னையை மணந்து கொண்டான் என்பது ஸ்ரீ பாகவதத்தில் நமக்கு தெரிய வருகிற ஒரு சம்பவம். இன்றைய பாசுரத்தில் நப்பின்னையை சிந்திக்க வைத்து இந்த சம்பவத்தையும் நம்மை சிந்திக்க வைத்து ஸ்ரீ பாகவதத்துக்குள்ளேயும் நம்மை அழைத்து செல்கிறாள் ஆண்டாள் பிராட்டி. அப்படியே அவள் எப்படி மணிக்கதவத்தை திறந்து விடு என்று சொன்னாலோ நாமும் அதுபோல பாவித்து இன்றைக்கு இறைவனுடைய சன்னதியிலே நாம் நிற்பதாக கருதி கொண்டு கதவை திறக்கச் சொல்லி மானசீகமாக இன்றைக்கு நாம் பக்தி செய்வதற்கு இந்த காலை வேளையிலே அவள் நம்மை தூண்டியிருக்கிறாள் இல்லையா? நாளை 19ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணவர் கண்ணார் இரவிக்கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழிசே விண்ணாகி மண்ணாகி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் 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 நின்றான் கிழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆரேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரெஞ்சும் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரெஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வேறார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி யானாய் அலியாய் பிற விசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றார்கள் பாடி பெண்ணையும் பூம்புனல் பாய்ந்தாடலோரெம்பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணார் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல். திருவண்ணாமலை திருத்தலத்தில் மணிவாசகப் பெருமான் பாவை நோன்புக்கான திருவெம்பாவை பாடல்களை பாடுகிறார். இப்போது என்ன நடக்கிறது? இத்தனை நாட்கள் அதிகாலை பொழுதில் எழுந்து பாவை நோன்பு நோற்றிருக்கக்கூடிய பெண்கள் இப்போது இறைவனுடைய திருச்சந்நிதியில் வந்து நிற்கிறார்கள். அந்த இறைவனையே பாடுகிறார்கள். இதற்கிடையில் முழுமையாக பொழுது விடிந்துவிட்டது. அவர்கள் தொடங்கும்போது இன்னமும் இருள் பிரியாத நேரத்தில்தான் தொடங்கினார்கள். ஆனால் இப்போது வந்து நின்று இறைவனுடைய சந்நிதியில் முழுமையாக சிவநாமத்தை அவர்கள் சொல்லும்போது நன்றாக பொழுது விடிந்து விட்டது. அந்த பொழுது விடிந்த தருணத்தை இந்த பாடலில் விவரிக்கிறார்கள். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் தொகை வீறு அற்றார் போல். இப்படி வைத்துக் கொள்வோம். சிவபெருமான் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய திருப்பாதங்களிலே வந்து வணங்குவதற்காக தேவர்கள் வரிசையாக வந்து நிற்கிறார்கள். தேவர்கள் எத்தனை பேர்? 33 கோடி பேர். இந்த 33 கோடி பேரும் தங்களுடைய தலைகளிலே கிரீடங்களை சூடியிருக்கிறார்கள். அந்த கிரீடங்களோடு வந்து வணங்குகிறார்கள். ஒவ்வொருவருடைய கிரீடத்திலேயும் வைரங்களும் வைடூரியங்களும் பதித்திருக்கின்றன. 33 கோடி பேரின் கிரீடங்களில் எவ்வளவு ஒளி இருக்கும்! அந்த வைரங்களும் வைடூரியங்களும் கோமேதகங்களும் புஷ்பராகங்களும் எவ்வளவு தூரத்திற்கு பிரகாசிக்கும்! அந்த பிரகாசம், இத்தனை பேருடைய கிரீடங்களின் பிரகாசம் மொத்தமும் அழிந்து போகும்படியாக அங்கே சூரியன் உதித்து விட்டான். விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப. ஆஹா, பொழுது விடிந்து விட்டது, கதிரவன் தோன்றிவிட்டான். அந்த கதிரவன் தோன்றியதால் உள்ளே இருந்த இருட்டும் சரி, வெளியே இருந்த இருட்டும் சரி, மொத்தமாக காணாமல் போய்விட்டது. கார் கரப்ப, கார் என்பது இருட்டு, அந்த இருட்டை வெளிச்சம் விரட்டிவிட்டது. இப்போது என்ன ஆயிற்று? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். காலை பொழுதில் சூரியன் முழுமையாக உதித்தவுடன் என்ன ஆகும்? அதுவரைக்கும் அங்கேயும் இங்கேயுமாக கண் சிமிட்டி கொண்டிருந்த நட்சத்திரங்களும் காணாமல் போகும் இல்லையா? அதையும் சொல்லுகிறார்கள். தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. சூரியனுடைய வெளிச்சம் சற்றே வெப்பமாக இருக்கக்கூடிய வெளிச்சம்.
அந்த வெளிச்சம் வந்தவுடன் இதுவரைக்கும் குளுமையான வெளிச்சத்தை கொடுத்து அங்கேயும் இங்கேயுமாக கண் சிமிட்டிக் கொண்டிருந்த தாரகைகள், நட்சத்திரங்கள் அவையும் கூட அகன்று விட்டன. பெண்ணாகி ஆணாய் அலியுமாகி இன்னமும் விண்ணாகி மண்ணாகி வேறும் ஆகி. கடவுளுக்கு ஆண் பெண் என்று பேதங்கள் சொல்ல முடியுமா? இல்லை, கடவுள் ஆண்தான், இல்லை இல்லை பெண்தான் என்று சொல்லிவிட முடியுமா? அதை காட்டுவதற்காக சொல்லுகிறார், பெண்ணாகி ஆணாகி அலியுமாகி. இன்னொரு இடத்தில் இன்னொருவர் பாடுவார், பெண்ணல்லன் ஆணல்லன் அலியும் அல்லன். அவனுக்கு தனியாக ஒரு பால் என்று சொல்ல முடியாது. அவன் மண்ணிலே இருக்கிறானா விண்ணிலே இருக்கிறானா? கடவுளை மண்ணில் மாத்திரம்தான் தேடுவதா அல்லது விண்ணில் மாத்திரம்தான் தேடுவதா? மகாகவி பாரதி சொல்லுவார், கடவுளை விண்ணில் தேடாதீர், மண்ணிலும் கடவுள் உண்டு. இந்த மண்ணுமாகி விண்ணுமாகி இவற்றுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் ஆகி கடவுள்தானே எல்லாமுமாக இருக்கிறார், எல்லா இடத்திலேயும் இருக்கிறார். அப்படி எல்லா இடத்திலேயும் எல்லாமுமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாங்கள் உணர்ந்து விட்டோம். எங்களுக்காக, எங்களுக்கு அருள் தர வேண்டும் என்பதற்காக விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாங்கள் பாடுகிறோம், வாருங்கள் எல்லோருமாக பாடலாம் என்று அழைக்கிறார்கள். இப்போது பாவை நோன்பு நிறைவடையக்கூடிய தருணத்திற்கு வந்துவிட்டது. இவர்கள் வெளிச்சம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்களே, அதற்கு என்ன பொருள்? நோன்பு நோற்கத் தொடங்கும் போது எங்களுடைய உள்ளத்திலே அஞ்ஞான இருள் சற்றே இருந்தது. மெல்ல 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 அந்த இருள் அகன்று இப்போது பூரணமாக எங்களுக்கு ஞான வெளிச்சம் வந்துவிட்டது. அந்த ஞான வெளிச்சம் வந்துவிட்டால் மற்ற எல்லா புற வெளிச்சங்களும் பொருட்டல்ல என்பதைத்தான் இந்த பெண்கள் காட்டுகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் அந்த இறைவனை போற்றுவோம்.